எண்ணங்களை மேம்படுத்துங்கள். அத்தியாயம் 20. எச்சரிக்கையும் வழிகாட்டுதலும். மனவியல் நிபுணர்கள் ஒன்றை சொல்லுகிறார்கள். நாம் எல்லோருமே கண்ணுக்கு புலனாகாத சில விஷயங்களை எழுதி மார்பில் தொங்கவிட்டு கொண்டு இருப்பதாக சொல்லுகிறார்கள். நான் முக்கியத்துவம் பெற விரும்புகிறேன். என்னை மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன். பிறரால் நான் பாராட்டப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மேலே உள்ள வாசகங்களை நாம் சுமந்து கொண்டிருப்பது நமது புறக்கண்களுக்கு புலனாகாவிட்டாலும் அகக்கண்களால் பார்த்து புரிந்து கொள்ள முடியும். இந்த வாசகங்கள் பயனுள்ள இரண்டு காரியங்களை செய்கின்றன. ஒன்று, இவை எச்சரிக்கை வாசகங்கள். இரண்டு, இவை வழிகாட்டும் வாசகங்கள். எச்சரிக்கை பகுதியை முதலில் கவனிப்போம். ஒரு நபர் முக்கியத்துவம் பெற விரும்புவதாகவோ பாராட்டப்பட விரும்புவதாகவோ புகழப்பட விரும்புவதாகவோ சொன்னால் அதை நீங்கள் அலட்சியப்படுத்தும் போது அந்த நபருடைய நட்பை இழக்கிறீர்கள். ஒருவேளை அவருடைய விரோதத்தை சம்பாதித்துக் கொள்ளும் நிலையும் தோன்றலாம். இந்த மூன்று ஆசைகளும் ஒவ்வொருவருடைய உணர்ச்சி பூர்வமான ஆசை என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனாலும் நாம் இதை புரிந்து கொள்ளாமல் பல சமயங்களில் நடந்து கொண்டு விடுகிறோம். இதன் விளைவாக நம்முடைய ஆசைகளும் நோக்கங்களும் பாதிப்புக்கு உள்ளாகின்றன. ஆகவே ஒவ்வொருவரும் கண்ணுக்கு புலனாகாமல் சுமந்து செல்லுகின்ற நான் முக்கியத்துவம் பெற விரும்புகிறேன், என்னை மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன், பிறரால் நான் புகழப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்கிற வாசகங்கள் மற்றவர்களுக்கு எச்சரிக்கை வாசகங்களாகும். எந்த ஒரு மனிதரை பார்த்தாலும் இந்த மூன்று வாசகங்களையும் நீங்கள் உங்களுடைய மனக்கண் முன் கொண்டு வர வேண்டும். ஒருவருக்கு கடிதம் எழுதும் போதும் ஒருவருடன் தொலைபேசியில் பேசும்போது கூட இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களோடு நீங்கள் வைத்துக்கொள்ளும் உறவில் எல்லா சந்தர்ப்பங்களிலும், எல்லா சமயங்களிலும், எல்லா விஷயங்களிலும் இது முக்கியமானதாகும். வெற்றியின் சாராம்சமே இதில் அடங்கியிருக்கிறது. மற்றவர்களின் உணர்வில் ஆக்கிரமிக்கக்கூடாது என்கிற எச்சரிக்கைகளாக விளங்கும். அதே சமயம் இந்த மூன்று வாசகங்களும் மற்றவர்களோடு நீங்கள் வைத்துக்கொள்ளும் உறவுக்கு வழிகாட்டுகின்ற வாசகங்களாகவும் விளங்கும். மற்றவர்கள் விரும்புவதை கொடுப்பதும் அதை அவர்கள் அடைய விரும்புவதும் தான் வெற்றிக்கான பாதையாக அமையும். ஒவ்வொரு மனிதரும் முக்கியத்துவம் பெற விரும்புவதால் யாருடன் நீங்கள் பழக நேர்ந்தாலும் அவர் முக்கியமானவர் என்று சொல்லுங்கள். முக்கியமானவராக அவரை நடத்துங்கள். அவருடைய முக்கியத்துவத்துக்கு உதவுபவராக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் தாங்கள் பாராட்டப்பட வேண்டும் என்று விரும்புவதால் நீங்கள் பழகுகின்றவர்களிடம் அவரை பாராட்டுவதாக சொல்லுங்கள். அவரை நீங்கள் பாராட்டுவதை மற்றவர்களிடம் எடுத்து சொல்லுங்கள். அவருடைய குடும்பம், சாதனைகள் ஆகிய அனைத்தையுமே பாராட்டுங்கள். இதை நளினமாகச் செய்யுங்கள். முகஸ்துதி என்று சொல்லும் அளவிற்கு போய்விடாதீர்கள். உங்களின் பாராட்டுதல் உண்மையானதாக, இதயபூர்வமானதாக இருக்கட்டும். அதனால் ஏற்படுகின்ற நல்ல விளைவுகளை உடனே கவனிப்பீர்கள். ஒவ்வொருவரும் தாங்கள் பிறரால் புகழப்பட வேண்டும் என்று விரும்புவதால் தாராளமாக புகழுங்கள். புகழ்ச்சியை விரும்பாதவர்களே இல்லை. பல சந்தர்ப்பங்களில் புகழுரைகள் போதுமான அளவில் சொல்லப்படுவதில்லை. காலம் தவறி சொல்லுவதாலும் பயனில்லை. கொஞ்சம் சிரமம் எடுத்துக்கொண்டு கற்பனை வளத்தோடு புகழுரை வழங்கினால் உங்களுடன் பழகுவதே இனிமையானது என்கிற எண்ணத்தை ஏற்படுத்திவிட முடியும். கற்பனை வளத்தோடு புகழுரை வழங்குவதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. சில யோசனைகளை மட்டும் நான் இங்கே சொல்லுகிறேன். நன்றி தெரிவித்து கடிதம் எழுதுவதை விட தந்தி கொடுப்பது நல்லது. பெறுகின்றவரிடம் அது மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தொலைபேசியில் பாராட்டு தெரிவித்தாலும் கூட தொடர்ந்து ஒரு கடிதத்தின் மூலம் அதை உறுதி செய்யுங்கள். பரிசுகள் வழங்கும்போது நன்றி குறிப்புடன் வழங்குங்கள். சிறிய பரிசாக இருந்தாலும் நன்றி குறிப்புடன் அது அளிக்கப்படும் போது பெறுகின்றவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். மேலே உள்ளவை சில யோசனைகள்தான். நீங்கள் இந்த அடிப்படையில் எத்தனையோ புதிய வழிகளை கையாள முடியும். எல்லோருமே கண்ணுக்கு புலனாகாத 3 முக்கிய வாசகங்களை எழுதி கழுத்தில் தொங்கவிட்டு இருக்கிறார்கள். நான் முக்கியத்துவம் பெற விரும்புகிறேன். என்னை மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன். பிறரால் நான் புகழப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எச்சரிக்கையை மனதில் கொள்ளுங்கள். வழிகாட்டுதலை கடைபிடியுங்கள். உங்களுக்கு கிடைக்கின்ற வெற்றியை கண்டு பிரமித்து போவீர்கள். இத்துடன் அத்தியாயம் 20 முடிவடைந்தது. அடுத்து 21 கிடைத்துள்ளதை எண்ணி மகிழுங்கள். அடுத்த பதிவில்.